ஓசூரில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தைந்தாவது ஆண்டு நினைவு தினம் எம்எல்ஏ தலைமையில் அமைதி பேரணி நடத்தி அண்ணாவிற்கு மரியாதை செலுத்திய திமுகவினர். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தைந்தாவது ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் நேற்று அனுசரிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுகவினர் ஓசூர் மாநகராட்சி ராம்நகர் அண்ணா சிலை முன்பு இருந்து தொடர்ந்து ஓசூர் எம்எல்ஏ வைப்பிரகாஷ் அவர்கள் தலைமையிலான நூற்றுக்கணக்கானோர் திமுகவினர் அமைதி பேரணி மேற்கொண்டனர். ஓசூர் மாநகர முக்கிய வீதிகள் வழியாக வந்த திமுகவினரின் பேரணி ஓசூர் தாலுகா அலுவலக சாலையில் உள்ள அண்ணா சிலை முன்பு நிறைவு பெற்றது. பின்னர் திமுகவினர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து அவரது படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். அப்பேரணியில் ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, என் எஸ் மாதேஸ்வரன், இளைஞரணி மாநில துணை செயலாளர் சீனிவாசன், முன்னாள் எம்எல்ஏ முருகன், சுரேஷ், சீமராஜா, சென்னப்பன், சாந்தி கண்ணப்பன், முல்லைசேகர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான திமுகவினர் பங்கேற்றனர்.